அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெற்று வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. குரு பகவான் வலுவாக உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் ஆசானாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் வலுவாக தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திலிருந்து அதிசாரமாக தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். ஒரு மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி டிசம்பர் மாதத்தில் பிறகு மீண்டும் வலுவாக தனஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரகதியில் வலம் வருவார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று ஜூன் மாதத்தில் தான் மீண்டும் முறையாக தைரியஸ்தானத்தில் உச்சம் பெறப் போகிறார். எனவே அதிசாரமாக உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதால் சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரர்களுக்கிடையே இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமாக முடியும். வாய்தாக்கள் ஓயும். எல்லா வகையிலும் இருந்த குறுக்கீடுகள் விலகி குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் வெற்றி நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எடுக்கக்கூடிய முயற்சியில் இடையூறுகளாக இருந்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான பற்றாக்குறை முற்றிலுமாக விலகும் தருணமாக இந்த வேளை அமையப் போகிறது. எதிர்மறையான சிந்தனைகள் விலகும். தைரியஸ்தானத்தில் இருப்பதால் அவ்வப்போது எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் சிந்தனை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் இருப்பதால் நன்மைகளை நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பொறுப்புடன் செயல்படுவதோடு மிக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குருவின் பார்வை இந்த வேளையில் அபரிவிதமாக 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. குருவின் பார்வை பதியக்கூடிய இந்த தருணங்கள் பெரிய அளவில் இந்த இடங்களை புனிதமடைய செய்கிறது. எனவே இந்த இடங்களில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குவதால் மிக சிறப்பான முன்னேற்றம் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் காதல் திருமணம், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடும். கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் மிகப்பெரிய அளவில் இல்வாழ்க்கை இனிமை தரக்கூடிய வகையிலும் திருப்தி தரக்கூடிய வகையிலும் அமையப் போகிறது.
வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. கேட்ட இடத்தில் சலுகைகள் உங்களை தேடி வரும். ஏழாம் இடத்தில் குரு பகவான் வலுவாக பார்ப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் நீடித்த நோய்கள் இந்த தருணத்தில் நிவாரணம் அடையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தந்தை வழியில் அனுகூலமான முன்னேற்றம் கிடைக்கிறது. முன்னோர்கள் செய்த புண்ணிய காரியங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது கோவில்களில் குடமுழக்கு விழாக்கள் போன்றவை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அடிக்கடி பழுதடைந்த பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் வலுவாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக அமையும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் வலுவாக விலகப் போகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகும். ஏற்றம் இறக்கம் என்று இருந்த சூழலில் உறுதியாகவே லாபத்தை பார்ப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் அனைத்திலும் லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனது பார்வையை லாபஸ்தானத்தில் பதிப்பதால் இந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக அமையும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மன மகிழ்ச்சி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். துரிதமாக பல காரியங்களை மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. புதிய தொழில் துவங்குதல், புதிய முயற்சியில் வெற்றி பெறுதல் போன்ற அனைத்துமே விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் பார்வையால் பல நன்மை ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். மனக்கலக்கம் ஏற்பட்டாலும் அவற்றை திடமான மனநிலையுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த வேளையில் பல்வேறு வகையான தொழில் மற்றும் துறை ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி கிடைப்பதோடு ஆடை ஆபரண சேர்க்கை நிறைவாக கிடைக்கும். தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதோடு மூலப்பொருட்களால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பூர்த்தியாகும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்த தருணத்தில் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் இந்த வேளையில் தனஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்களும் தைரியஸ்தானத்திற்குரிய துணிச்சலும் நிறைவாக கிடைக்கிறது. பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கினாலும் அவற்றை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும். தொழில் ரீதியாக வாங்கிய கடன்களை அடைக்கக்கூடிய நல்ல வழி கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவருக்கு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான இடமாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் போன்ற மாற்றங்கள் மிகவும் அற்புதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அது மட்டுமல்லாது உற்றார் உறவினரிடம் இருந்த முன்கோபம், பகை உணர்ச்சி போன்றவை நீங்கி உறவு வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறார் குரு பகவான். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சத்தில் வலம் வருவதால் குட் நியூஸ் பல வகையில் உங்களை தேடி வரும். நாலாபுறங்களிலும் இருந்து நல்ல செய்தி வருவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிதாக தொழில் துவங்குதல், வியாபாரத்தை மேம்படுத்துதல் போன்ற காரியங்கள் அற்புதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு முயற்சி கூட தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இனிமை தரக்கூடிய வகையில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கையெழுத்தாகும். தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகள் சிறப்பாக அமையும். கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதோடு அடுத்தடுத்து பல நுட்பமான நுணுக்கமான திட்டங்களை செயல்படுத்தி மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த பணியை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த பணியை குறித்த நேரத்திலே செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக செய்ய பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவை இந்த தருணத்தில் சாதகமாக கைகூடுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு சொந்த கட்டிடத்தை கட்டி தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுதல், சொந்த வீட்டிற்கு குடிபோகுதல் போன்ற அனைத்துமே மிகவும் சிறப்பாக அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கிறது. கவலைகள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் அமோகமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை தகர்த்தெறியப்படுவதால் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு ஆகிய இரு கிரகங்களுமே மிக முக்கியமாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அந்த இரு கிரகங்களில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே ரிஷபராசிக்கார பெண்மணிகளுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அதிலும் உச்சம் பெறக்கூடிய இடம் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் என்பதால் மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகள் குடும்பத்தில் பொருளாதார நிறைவை பூர்த்தி செய்வதோடு ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்கள் சிறப்பாக கைகூடும். பெண்மணிகள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றம் பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் குருவின் தினமாக கருதக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் அல்லது துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் அதிரடியான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து குட் நியூஸாக வந்து சேரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. ரிஷபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.